லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மஹே ஸ்ரீபாஷ்யகாராய தீமஹே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேய ஆராவமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வாருடைய பெரிய திருமொழியில பத்தாம் பத்திலே வரக்கூடிய ஐந்தாம் திருமொழியினுடைய முதல் பாசுரம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராவது பெரிய திருமொழி பாசுரம். ஆழ்வார் யசோதையாகவே மாறி கண்ணனை பால் உண்ணவா என்று அழைத்த அம்மம் உண்ணவா என்ற பாசுரங்கள் பத்தாம் பத்தினுடைய நான்காம் திருமொழி. இந்த பத்தாம் பத்தினுடைய ஐந்தாம் திருமொழி என்பது கண்ணனை யசோதையானவள் அழைக்கிறாள், சப்பானி கொட்டவா என்று அழைக்கிறாள். சப்பானி என்றால் ஒரு கையால் மறு கையை தட்டி விளையாடுகிற சத்தம் எழுப்பி ஆடுகிற நடனம். இப்படி யசோதையாகவே மாறிய ஆழ்வார் கண்ணனை பத்து பாசுரங்களால் சப்பானி கொட்டவா என்று அழைக்கிற பாசுரங்கள். ராமாவதாரத்தை இருபது பாசுரங்களால் அனுபவித்தார் அரக்கர்கள் வாயிலாக. கிருஷ்ணாவதாரத்தை அறுபத்தி நான்கு பாசுரங்களால் ஆராதிக்கிறார் ஆழ்வார். அதிலே இந்த பாசுரமும் இந்த பத்து பாசுரமும் யசோதையாகவே மாறி தானே யசோதை என்கிற நிலையிலிருந்து பாடி சில நேரங்களில் தானாகவும் இருந்து பாடுகிற பாசுரங்கள் இந்த பாசுரங்கள். அப்படியே உள்ள பாசுரங்களை இன்றைக்கு பார்க்க போகிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராவது பாசுரம். முதலிலே தனியன். கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் நம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ. மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுழல்மான வேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்கவானும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராவது பாசுரம்.
பூங்கோதை ஆய்ச்சி கடை வெண்ணெய் புக்கு உண்ண, ஆங்கு அவள் ஆர்த்து புடைக்க புடையுண்டு ஏங்கி இருந்து சிணுங்கி விளையாடும் ஓம் கோத வண்ணனே சப்பாணி ஒளிமணி வண்ண ஒளிமணி வண்ணனே சப்பாணி. யசோதையாகத்தான் அழைக்கிறாள், ஆனால் திடீரென்று ஆழ்வாராக பேசுகிறார். ஆய்ச்சி யசோதையாகவே பேசுகிற போது பூங்கோதை ஆய்ச்சி என்று எப்படி சொல்வாள்? தன்னைத்தானே சொல்லிக் கொள்வாளா? இல்லை. இப்போது இவர் சொல்லுகிறார் ஆழ்வார், புஷ்பங்கள் உடைய மணிமுடையே மணிமுடி மயிருடையவளான யசோதை என்று சொல்கிறார். ஆனால் பின்னால் அழைக்கிற போது கண்ணா வா சப்பானி ஆடவா என்று தன் மகனை பார்த்து கூப்பிடுவதாக பேசுகிறார். இது சொல்லுகிறார், புஷ்பங்கள் அணிந்த பூக்களை அணிந்த மயிர்களை உடைய யசோதையானவள் தயிரை கடைந்து கொண்டிருக்கிறாள். தயிரை கடைந்து கொண்டிருந்து வெண்ணெய் எடுக்கும் பொழுது உடனே அவள் அவள் எதிரிலேயே வந்து அவளுக்கு தெரியாமல் அதை இந்த வெண்ணெயை எடுத்து திருடுகிறானாம் கண்ணன். அப்போது உடனே அவள் சொல்லுகிறாள், யசோதை உன்னை கட்டி போடுகிறேன் பார் என்று கண்ணினின் சிறுதாம்பு என்று சொல்லுவார்களே, அப்படி ஒரு தாம்பு கயிறை எடுத்து கண்ணனை கட்ட முனைகிறாள். இவள் கட்ட ஒரு துளி குறைய, ஒரு கட்ட ஒரு துளி குறைய என்று கயிறு குறைய குறைய இவள் முடிச்சு போட்டு முடிச்சு போட்டு கட்டிடுறா. எப்படி கட்டுறான்னா அவன் பார்க்குறான், யசோதை இவ்வளோ கஷ்டப்படுகிறாளே, தனக்கு அம்மாவானவள் இப்படி கஷ்டப்படலாமான்னு நினைச்சு தன்னுடைய உடலை சுருக்கி கொள்ள கயிறு கட்டப்படுகிறது. கட்டினதோடு இல்லாமல் இவன் அடிக்கிறதுக்கு புறப்படுறான். முதல் பாசுரத்துல என்ன சொன்னா, நந்தகோபால்னு கோபம் வரும் வந்துரு, உன்னை நான் அடிக்கணும்னு நினைக்கிறேன், நான் அடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோம். இப்போ அடிக்க போறேன்னு சொன்ன உடனேயே இவன் அழ ஆரம்பிச்சிடறான். அழுதுனே இருந்து சினுங்குறான், சினுங்கி விளையாடுறான். அப்ப சொல்றா யசோதை, தேங்கின கடல் போன்ற வடிவுடையவனே, நீல நிறத்துடையவனே, நீ இப்போ சப்பானி கொட்டு, ஒளி பொறித்த மணி போல நிறமுடையவனே சப்பானி கொட்டு என்று சொல்லுகிறான். யசோதை பிராட்டியே பேசுகிற இந்த பா பாசுரத்துல பூங்கோதை ஆட்சி எப்படி வந்தது என்று படற்கையாக சொல்லி கொண்டபடின்னா, பெரியாழ்வாரும் திருமொழியில சீதக்கடல் திருமொழியில இப்படி அடிக்கடி வருதல் பார்க்கலாம். அன்றியே அப்படியும் இல்லாமலுமே ஆழ்வார் யசோதை பேசுகிற பாசுரமாக அழி செய்தாலும் தன்மான தானுடைய தன்மையையும் இடையிடையே தோன்றுவதனால், தான் ஆழ்வார் என்று நினைவு வருவதனால் யசோதையை படற்கையாக குறிக்கலாம் என்று ஆச்சாரியர்கள் கருதுகிறார்கள். யசோதை பிராட்டி க வெண்ண கடைஞ்சிட்டு இருக்கும் போதே கள்ள வழியால வாரி விழுங்கின அளவில் அவள் அவனை பிடிக்கிறான். கண்ணினின் சிறுதாம்புன்னு நம்ம சொன்ன மாதிரி அவனை கட்ட போகும்போது கட்ட முடியாம அவன் கஷ்டப்பட அவனே அவனுக்கு இடம் கொடுத்து கட்ட வைக்க உடனே அவன் அடிக்கிற மாதிரி நடிக்கிறாள். ஆனால் இவன் அழற மாதிரி அழறான். அம்மா நான் தப்பு பண்ணலாமா, விட்டுடுமா விட்டுடுமான்னு அழுதான். உடனே அவனை சமாதானப்படுத்துறதுக்கு சொல்றா, கடல் போல நீர நிற வண்ணனே அப்படின்னு அவன் சொல்லிட்டு கை கொட்டு சிரிச்சு விளையாடுன்னு சொல்றான். எப்படின்னா, யசோதை தயிர் கடையிறான். தயிர் கடைந்தால் உடம்பு அழுக்கும், வேர்வை பெருகும். அப்படி இருக்கும்போது அவ அழகா அலங்காரம் பண்ணிட்டா பண்ண முடியும். ஆனா இங்க சொல்றார், யசோதை தயிர் கடையும் போது மயிர்களிலே நிறைய பூக்களை வைத்து கொண்டு அலங்கரித்து கடைந்தாளாம். காரணம் என்னன்னா, கண்ணன் திடீர்னு வந்து பார்த்தா அவன் பயந்துருவானா. ஏனென்றால் இடையர்களுக்குள்ள பொறுப்புப்படி எப்படியாவது உடை உடுத்திக்கிறது அசிங்கமான, அது ஒரு நாகரிகம் இல்லாமல் உடை உடுத்தி கொண்டு இருந்தால் இடைஜாதி பெண்களைப் போல கண்ணன் வந்து அணுகுவதற்கு பயப்படுவானோன்னு நினைச்சு அழகா ட்ரெஸ் பண்ணிட்டானா யசோதன். அதனால பூங்கோதை ஆய்ச்சி என்று சொல்கிறாள் என்றெல்லாம் ஆச்சாரியர்கள் அனுபவிக்கிறார்கள். சப்பானி என்பது சகபாணி என்ற இரண்டு வட சொற்கள் சேர்ந்தது. ஒரு கையுடன் கூட என்ன, ஒரு கை இன்னொரு கை ரெண்டும் தட்டினா சப்பானி கொட்டுறது. அப்படி சப்பானி கொட்டி விளையாடுவது சிறுவர்களுக்கு வாடிக்கை. கண்ணனை பார்த்து சொல்லுகிறாள் யசோதை, நீ வந்து சப்பானி கொட்டு, உன்னை நான் கட்டிட்டேன்னு பயப்படாத, நான் உன்னை அடிக்க மாட்டேன். கையை எடுத்து கொட்டு, ஒரு கையால் மற்றொரு கையை கொட்டி சப்பானி கொட்டி விளையாடவா கண்ணா என்று கண்ணனை யசோதையாக யசோதை பாவத்திலிருந்தும் தன்னுடைய பாவம் மாறாமலும் பேசுகிற இந்த பாசுரம் இந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராவது பெரிய திருமொழி பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அனுபவிப்போம். பூங்கோதை ஆய்ச்சி கடை வெண்ணெய் புக்கு உண்ண ஆங்கவள் ஆர்த்து புடைக்க புடை உண்டு ஏங்கி இருந்து சிணுங்கி விளையாடும் ஓங்கோத வண்ணனே சப்பானி ஒளிமணி வண்ணனே சப்பானி. அங்க அவ கட்ட போகும்போது வளர்ந்துடுறானாம். ஆனா அப்புறம் கட்டி பிடிச்சதுக்கு அப்புறம் அவன் அடிக்க புகறான், அழறான். இவன், அம்மா நான் தப்பு பண்ணலை, நான் வெண்ணெய் திருடலமா, தப்பா நடிக்காதம்மான்னு நடிக்கிறானாம். இப்ப சொல்றா, சப்பானி கொட்டி விளையாடுறா கண்ணா என்று யசோதையை அனுபவிக்கிறாள் கண்ணனை. அப்படியாக அனுபவிக்கிறார் ஆழ்வாரும். நாமும் அனுபவித்தோம். நாளை அடுத்த பாசுரம். காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அபியாத்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாகி உலகத்துடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.